அதுவும் நம்ம தமிழில் எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சம்பூர்ண ராமாயணம் என்ற தலைப்பில் எடுத்திருக்காங்க. அதுக்கு இசையமைத்தவர் வந்து கே வி மகாதேவன் அவர்கள். அதில் வந்து ராமனா வந்து என் டி ராமராவ் நடித்திருப்பார்கள், பரதனா நடிகர் சிவாஜி கணேசன் நடித்திருப்பார்கள், ராவணனா ப பகவதி அவர்கள் நடித்தார். இது வந்து அந்த கதையை வந்து அந்த இதிகாசத்துக்கு சின்ன ஒரு பகுதியை மட்டும் நான் சொல்கிறேன். இதில் ராவணன் வந்து லங்கேசன், இலங்கை வேந்தன், அவன் பெரிய அரசன், சிவபக்தன். சிவ சிவனை குறித்து பல வருடங்கள் வந்து தவம் பண்ணி பல அஸ்திரங்களையும் ஆயுதங்களையும் அவன் வந்து பெற்ற வரமாக பெற்றவன். இன்னொன்று சாகா வரம் கூட பெற்றிருக்கிறான். அரக்கர்களாலோ அல்ல தேவர்களாலோ அவன் சாவு வரவே கூடாது. அந்த அளவுக்கு சிவனை பல வருடங்கள் தவம் செய்து பல வரங்களை எல்லாம் பெற்றிருக்கிறான். இது சரி. அதனால அட்டூழியங்கள் அதர்மங்கள் நடக்கும்போது நிறைய பேர் போய் முறையிடுறாங்க இறைவனிடம். சரி, எப்படித்தான் ராவணனை சமாரம் பண்றது அப்படின்னு போது ராம அவதாரம், அந்த அவதாரத்தில் ராமன் வந்து ஒரு மனித உருவத்துல வந்து வீழ்த்துறதா ஒரு காட்சி. அதுதான் அமைப்பு. அது ராமன் என்ன பண்ற, ராமனுடைய மனைவி அதாவது சீதை, சீதையை அபகரித்து கொண்டு போயிடறான் லங்கேசன், சிறைப்பிடித்து வச்சிடறான். இதுதான் மூல காரணம், சண்டைக்கு காரணமே அதுதான் மூல காரணம். அப்போ என்ன பண்றான், போயிடறான். இப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை முடிஞ்சு, ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் நிகழுது. ராவ ராவணனுடைய சகோதரர்கள், அதாவது கும்பகர்ணன் உறவினர்கள் எல்லாம் எவ்வளோ புத்திமதி சொல்றாங்க, வேணாம் தப்பு, நீ விட்டுடுங்க, சமரசமா போங்க என்று பல விதமாக சொல்றாங்க. ஆனா லங்கேசன் கேட்கவே இல்லை. சாதாரண மனித பதர் அவன் ராமன், அவனுக்கு போய் நான் பயப்படுறதா, நான் இலங்கை வேந்தன், அதனால அந்த ஒரு ஆணவம் அதிகமாக இருக்கு. ரெண்டு பேருக்கு போர் நடக்குது. அந்த போரிலே அனைத்து ராவணனுடைய வீரர்கள் எல்லாம் மடிந்து போகிறார்கள், உறவினர்கள் எல்லாருமே இறந்து போய் கடைசியில ராவணன் மட்டும் தனியாக வரான். ராமன் வந்து ராமன் அப்போ எச்சரிக்கை, இப்ப நீ மாத்திரம் வந்திருக்கேன், அந்த பத்து தலை உங்களுக்கு கேள்விப்பட பத்து தலையும் கொய்து விடுகிறான். உடம்பெல்லாம் ரணமாயிடுது, வீரர்கள் எல்லாம் மடிந்து விட்டார்கள். ராவணன் மட்டும் தனியா இருக்கான். இப்போ ராமர் சொல்றார், நீ வந்து நீ நிராயுத பாணி ஆயிட்ட. யுத்த யுத்த தர்மம் என்னன்னா, நிராயுத பாணியாக இருந்தால் உடம்புல அதாவது ஆயுதங்கள் இல்லாமல் இந்த கை கால் வெட்டுப்பட்டு இருந்தாலும் அவனை வந்து தாக்கக்கூடாது. அது வந்து யுத்த தர்மம். அதனால இன்னைக்கு உங்ககிட்ட எதுவுமே இல்லை. இப்போ நான் நினைச்சா உன்னை கொல்லலாம், சித்திரவதை செய்யலாம். அதனால உங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுக்குறேன். அதனால சீதையை மீட்டு வந்து எனக்கிட்ட ஒப்படைக்கணும், ஒரு நாள் யோஜனை பண்ணி வாங்க ஆனால் சொல்லி இன்று போய் நாளை வாங்க, இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்கிறார். அதை வந்து ஒரு பாடல் காட்சி, அந்த பாடலை மட்டும் நான் பாடுறேன். அது இன்று போய் நாளை வா என்று சிதம்பரம் ஜெயராமன் அவர்கள் பாடினார் அந்த பாட்டை.
ம். ம்.
ராவணன் வந்து என்னால் வெட்டி சோர்ந்து அப்படியே தளர்ந்து போகிறான். அரண்மனை உள்ளே போகும்போது மண்டோதரி மனைவி வந்து தடுத்து, எவ்வளோ புத்திமதி சொல்ல விட்டுடுங்க, கேட்கல. நானா நான் மனிதன், அற்ப பதர், நான் இலங்கை வேந்தன் சொல்லி கதவை மூடிட்டு சிவலிங்கம் சிவலிங்கத்துக்கு முன்னால வீணை வாசிப்பில் மிகுந்த நிபுணன் ராவணன். அவன் பாடுறான் ஈஸ்வரனை பார்த்து, இன்று போய் நாளை வாராய், இன்று போய் நாளை வாராய் என என்னை ஒரு மனிதனும் புகழுவதோ, இன்று போய் நாளை வாராய் என என்னை ஒரு மனிதனும் புகழுவதோ ஈசா, இன்று போய் நாளை வாராய். மண்மகள் முகம் கண்டேன் மனம் கலங்கிடும் நிலை இன்று ஏன் கொடுத்தாய், இன்று போய் நாளை வாராய் என என்னை ஒரு மனிதனும் புகழுவதோ எல் திசை வெல்வேனே, எல் திசை வெல்வேனே அன்றே இன்னிசை பொழிந்துனை வணங்கினேனே. மண்மகள் முகம் கண்டேன் மனம் கலங்கிடும் நிலை இன்று ஏன் கொடுத்தாய்.
மீன் மீன் வந்து மீன்.